Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்காக வேண்டி நம்ம அவல் வச்சு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க இப்போ அவல் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொழுக்கட்டை செய்ய நம்ம வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடிசாக வெட்டி வச்சிருக்கேன். ஒரு சில்லு தேங்காய் வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு பூ பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த அவலை வறுத்துக்கலாம். அடுப்பு வ அடுப்பில் வடச்சட்டி வச்சு பற்ற வச்சாச்சு. வடச்சட்டி காஞ்ச வச்சு இந்த ஒரு கப் அவலை நல்லா ஒன்று ரெண்டு நிமிஷம் நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவல் வந்து நானும் சூப்பராக வறுத்துட்டேன். இப்போ நல்லா ஒரு மணம் வருது. இப்போ வந்து நம்ம அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போது தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் இல்லை, கொஞ்சமாக ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நான் எடுத்துருக்கிற அவல் வந்து தட்டையான அவல் தான், சன்னமாக நைஸாக இருக்கும்ல அந்த அவல் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சிவப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அவல் உங்கள்கிட்ட இருக்குதோ எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போது எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சமாக சீரகம் நல்லா கொஞ்சம் லைட்டாக கசக்கி விட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த வாசனைக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். எல்லாமே சேர்ந்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வணங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அவலுக்கு ஒரு ஒரு கப் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக கொதி இந்த கொதிக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே எடுத்துடணும். ஓகேவா? கொஞ்சம் காயட்டும். இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதோடவே இந்த தேங்காய் பூவையும் நான் உள்ளே போட்டுக்கிறேன். சரிங்களா? தேங்காய் பூவையும் உள்ளே போட்டுக்கிறேன். தேங்காய் பூவையும் போட்டாச்சு. லைட்டாக வந்து லைட்டாக கொதிக்கட்டும். போய் இந்த அவல் இருக்குது இல்லையா, அவலை போய் நான் இதே ஜாரில் அடிச்சுக்கிறதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், அவலை வந்து நான் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ரவை பதத்துக்கு அடித்தாலும் சரி, இல்லை வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அடித்தாலும் எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம் அவலை, அது நம்ம விருப்பம் தான். இப்போ வந்து நான் கொஞ்சம் உப்பு பத்தாமக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அவலை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இந்த அவல் வந்து தண்ணியை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். சரிங்களா? கட்டியெல்லாம் எதுவும் ஆகாது. அவல்லையே நிறையா ரெசிபி செய்யலாம். அவலில் கொழக்கட்டை செய்யலாம், தோசை செய்யலாம், பாயாசம் செய்யலாம், நிறையா ரெசிபி செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி கேசரி, பொங்கல், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து அவலை வச்சு நம்மளால் செய்ய முடியும். அவல் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் அடிக்கடி அவல் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதை வறுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் வந்து ஆறட்டும். இது இது ஆறட்டும். நம்ம வந்து இப்போ என்ன, இதை ஆற வச்சுட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இட்லி அண்டாவில் வந்து தண்ணி ஊற்றி காய வச்சுட்டேன். நல்லா காஞ்ச வச்சு, இப்போ நல்லா காஞ்ச வச்சு அது மாவுமே ஆறி வச்சு உருண்டைகளை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து எடுத்து இப்படி உள்ளே வச்சிட வேண்டியதான். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். குழியில் ரெண்டு மூணு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து வச்சுட்டேன். இது வந்து இப்போ ஒரு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வந்து வேகட்டும். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேகட்டும். வந்து அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பை ஓப்பன் இது இட்லி அண்டாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, சூப்பராக வந்து நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. சூடாக இருக்குது, கையில் இருக்குது. நம்ம இட்லி அண்டாவை இறக்கி வச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கொழுக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.